அனைவருக்கும் வணக்கம் திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை பைமோட் இ ஷாப்பிங் ஆப் இந்த பைமோட் இ ஷாப்பிங் ஆப் வந்து ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் நிறுவனம் இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக நம் வீட்டிற்கு தேவையான அனைத்து மளிகை சாமான்களும் மற்றும் அழகு சாதன பொருட்களும் மற்றும் உணவு உணவுப் பொருட்களான பேக்கரி ஐட்டம் இவை அனைத்தும் இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக நாம் பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம் நீங்கள் பர்ச்சேஸ் செய்த அந்த எல்லாம் குறிப்பிட்ட கால இடைவெளியில் உங்கள் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும் இப்போவே நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய லிங்க் கொடுத்துருக்கேன் ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தால் ஸ்டோரிலும் ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் நீங்கள் டவுன்லோட் செய்து பர்ச்சேஸ் பண்ணலாம் நன்றி வணக்கம் பணம் தேவையா நீண்டா நீண்டாவான்ட்டார் பணம் ரொம்ப அத்தியாவசியம் பணம் பணம் பந்தியிலே குணம் குப்பிலே அந்த பாட்டு கூட இப்படி தான் பார்க்கணும் குப்பையும் பணமாக்க முடியும்னு அந்த பாட்டை எப்படி பார்க்கணும் குப்பையும் பணமாக்க முடியும் பாயல் பேப்பரையும் விற்று பணக்காரன் ஆகலாம் சிந்தனை சாப்பாடெல்லாம் சேர்த்து வச்சு என்ன பண்ணலாம் நொதித்தல் பண்ணி உரமாக மாற்றலாம் அங்கே வந்து எலும்புலாம் தனியாக போட்டு இடம் போட்டு விற்கலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க எலும்பெல்லாம் வந்து வீண்ன்னு எலும்பெல்லாம் தனியாக எடுத்து காய வச்சு விற்று அது கிலோ கடக்கிலே விற்க முடியும் ஏன்னா சர்க்கரை தான் போடுறாங்க குப்பைன்னா நீங்கள் அல்பமாக நினச்சிக்காதீங்க எலும்பு ஒரு வேலை போவோம் எங்கன்னா பாய் விட்டுங்களே பிரியாணி பிரியாணி போட்டாங்கன்னா எலும்புலாம் ஊந்துச்சுன்னா சாப்பிட கட்டி விட போகல க்ளவுஸ் போட்டுன்னுச்சே மாட்டின்னா போனேன் எதுவும் பையன் காய வச்சுருக்கேன் எக்மூர் சாமி இன்ஸ்டியூட்டில் பச்சேன் நான் ரேடியோ டிவி மெக்கானிக்கு அங்கே வந்து ரயில் கல்யாண மண்டபம் இருக்கும் இங்கே பிரியாணிலாம் போட்டாங்கன்னா அங்கே குறியக்காரங்களாம் இருப்பாங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாப்பாடு எடுத்து வந்து காய வச்சுருவாங்க அப்புறம் இன்னொரு நாள் பார்த்தா கொதிக்க வச்சு சாப்பிடுவாங்க காய வச்சு பதப்பத்தி வச்சுப்பாங்க அவங்களுக்கு தெரியுது அதனால் பணம் ரொம்ப அவசியமாக இருந்து பணத்தை வெறும் பேப்பரை மட்டும் பார்க்காதீங்க பணம்னால் பேப்பர் மட்டுமே பணம் வச்சிக்காதீங்க எல்லாம் பணம் தான் எல்லாத்தையும் பணமாகவே பாருங்கள் எல்லாத்தையும் என்னவே பாருங்கள் எல்லாம் பணமாகவே பாருங்கள் எல்லாம் பணம் தான் இங்கே இருக்கிறதெல்லாம் முதல்ல நீ ஒரு பணம் முதல்ல புரிஞ்சு வச்சுக்கோ நீ யார் தான் நீயே ஒரு பணம்தான் நாங்கள் என்ன போய் பணம் ட்யாமல் நீ தான் பணமாக மாற்றிக்க முடியும் உன் திறமையை பணமாக மாற்றலாம் உன் சிந்தனையை பணமாக மாற்றலாம் உன் கற்பனையை கூட பணமாக மாற்றலாம் சினிமா ட்ராமா நாடகம்லாம் என்ன தான் ஒருத்தர் உட்காந்து கற்பனை பண்ணுறது தான் கவிதை பணமாக மாறும் ஒருத்தர் கற்பனை மட்டும் பண்ணி எல்லாத்துக்கும் தீர்வு சொல்கிறதுலாம் உச்சகட்டமாக அதுதான் பெரிய பணம் ஆர்கிடெக்ட் தான் நிறைய காசு சம்பாதிப்பார் ஒரு வீடு கட்டுறதுக்கு கொத்தனார் சம்பாதிச்சதை விட இன்ஜினியர் சம்பாதிச்சதை விட யார் அதிகமாக சம்பாதிச்சிருப்பாங்கன்னா ஆர்கிட்டெக்ட் ஒன்றுமே செய்ய மாட்டார் அந்த வீடு எப்படி இருக்கணும்னு கற்பனை பண்ணி வரைஞ்சி கொடுப்பார் அவ்வளோதான் அவர் கற்பனை ஒன்று செஞ்சு கொடுத்துருவார் நடைமுறை பற்ற முடியாது கற்பனை கூட பண்டு காசு வரலாங்கிறான் நடைமுறையே பற்ற முடியாது அந்த அந்த மாதிரி ஒரு பில்டிங்கே கட்ட முடியாது எல்லாம் வீடு கட்டணும் படம் வரைஞ்சி கொடுத்துருப்போம் எங்கே நிற்கிதுன்னு கேட்கவே மாட்டோம் நம்மளும் படம் பார்த்து ஆச்சரியப்பட்டு வந்துட்டு இருப்போம் ஆனால் எங்கன்னா போய் பார்த்தாக்கா எங்கடா தூணு நான் இருக்காது அவர் என்னாக்கா காணாமல் போயிட்டுருப்பார் இந்த மாதிரி ஆகிட்டு இருக்கங்கிறாங்க ஸோ கற்பனை வளம் கூட என்ன தான் பணம் தான் வாழ்க்கையிலேயே நீங்கள் பணம் இருந்தால் தான் மதிக்கவே போடுவீங்க பணம் இல்லைனா என்ன பண்ண மாட்டாங்க உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க பணத்தை கொண்டு தான் கைப்பொருள் இல்லைனா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க நீங்கள் பணம் தான் அப்படின்னா உங்கள் செல்வம் உங்கள் அழகு உங்கள் உங்கள் திறமை உங்கள் எல்லாம் பணமாக தான் மாறப்போது அப்போ இவர் எப்போவுமே திறமையானவர் போது அவரை தான் ஆரம்பிப்பாங்க ஏன் அவரால் என்ன பண்ண முடியாது பணம் சம்பாதிக்க முடியும் திறமையானவர் என்ன பண்ணுவார் ஒரு பொம்பளைக்கிட்ட நல்ல திறம்பு இருக்குதுன்னு சொன்னால் அவள் சிம்பிளாக சொல்லிட்டா ஒரு பொம்பளை நான் பத்து வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ச்சி கூட போயிச்சுப்பேன் இது ஒரு விஷயம் இல்லைன்ட்டா நமக்கு ஒரே கிக்கு ஏன் பாத்திரம் தேய்ச்சா போய்ச்சிப்பாங்களாம் அவங்க பெர்லின்ட்டுங்க புரியுதா அது ஒன்றா தான் பணம் தான் உங்கள் கைகள் உங்களுக்கு பணம் உங்கள் கைகள் உங்களுக்கு பணம் ஆயிரம் செய்ய ஆயிரம் செய்ய முடியும் இந்த கைகளால் கவிதை எழுத முடியும் கதை எழுத முடியும் இல்லை நிறைய படைப்புகளை விவரங்களால் கைகளால் உருவாக்க முடியும் அதனால் பணம் வந்து நீடாக வந்துட்டான்னா நீடு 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 அதுதான் ரொம்ப அவசியம் எல்லோரையும் பணத்தை கொண்டு தான் இட போடுறோம் எல்லோரையும் எதை கொண்டு தான் இடம் போடுறோம் பணம் வச்சுருந்தா தான் மதிக்கிறாங்க பணம் வச்சுன்னு பணமாகவே வச்சுருக்கு தேவையில்லை திறமையாக வச்சீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக வச்சுனா கூட நீ யார் தான் பணக்காரனால் நீங்கள் பேங்க் பேலன்ஸ் வச்சீங்கன்னா பணக்காரன் மட்டும் கிடையாது உடல் ஆரோக்கியமாக வச்சுருந்தாவே நீங்கள் யார் தான் பணக்காரன் தான் உங்களை அழகை வச்சிருந்தாவில் நீங்கள் யார் தான் பணக்காரந்தான் புத்திசேல்தான் தான் வச்சிங்கன்னா பணக்காரன் தான் என்கிட்ட வந்தால் உங்களுக்கு புத்திசேல்தானம் வந்துடும் அப்போ நீங்கள் யார் தான் ஆகிடுவீங்க பணக்கார தான் ஆகிடுவீங்க மனத்தில் ஏற்பட்டால் நீங்கள் யார் தான் பணக்கார்தான் நல்லா தூங்கி நல்லா எழுந்தீங்கன்னா உடம்பு எப்படி இருக்கும் நல்லாயிருக்கும் உடம்பு நல்லா இருந்தால் என்ன பண்ணலாம் நீங்கள் எந்த வேலையும் செய்யலாம் புரியுதா பணத்தை நேரடியாக பணமாக தான் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை வேறு என்ன பண்ணலாம் மீன் பிடிக்க கற்று கொடுத்துட்டாவே நீங்கள் யார் தான் தான் சீச்சி மீன் பிடிக்க கத்துறாதீங்க சார் அதெல்லாம் பா வட்டிங்கன்னா நான் என்ன பண்ண முடியாது புண்ணியாத்மா மீன் பிடிக்குமா அந்த ஐயோ அந்த வலையை பார்க்கும்போதெல்லாம் ஒருத்தன் வளைஞ்சு வளைஞ்சு ஊந்துக்கிறான் ஆமாம் வலையெல்லாம் ஏத்துன்னு போனேன் ஐயோ இவ்வளோ உயிருக்கு போதுன்னு நான் பார்த்து பதிரிட்டேன் அப்படின்லாம் இது கடவுளாக அறிவாருன்னுறான் இந்த மாதிரி லூசுங்கெல்லாம் வர பாட்டுக்கிட்டேன் அதை வர நமக்கு வந்து சொல்லணும் வரக்குறாங்க உஷாரா இருங்க புரியுதா எல்லா என்னதான் எல்லாம் என்ன தான்